Hey guys, இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த டொயோட்டா விட்ஸ் கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் ஓனர், முதலாவது ஓனரோட இலங்கையில் தெல்கொட என்ற இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. ஃபர்ஸ்ட் ஓனரோட சேல்ஸுக்காக நிற்கிது. இது எத்தனாம் ஆண்டு வந்தது, எத்தனை கிலோமீட்டர் இப்போ வரையும் ஓடி இருக்குது, எத்தனாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணவங்க, அதோட இதில் என்னென்ன வசதிகள் எல்லாம் இருக்குது, இது ஒரு ஆக்சிடென்ட் ஃப்ரீ வெஹிக்கிள், அப்புறம் இதுக்கு என்ன ப்ரைஸ் இதை விற்பனை செய்கிறவர் சொல்கிறாருன்னு சொல்லி எல்லாம் ஃபுல்லாகவே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்னு சொன்னால் இலங்கையில் இருக்கிற வாகனங்கள் சம்மந்தமாக வீடியோக்கள் எல்லாமே நான் தொடர்ந்து அப்லோட் பண்ணி கொண்டிருக்கிறேன். கட்டாயம் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான சேனலாக இருக்கும். இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை வாங்க ஃபுல் டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். Okay guys, welcome back to my channel. இது கரெக்டாக என்ன மாடல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் டொயோட்டா விட்ஸ் எடிஷன் ஒன், இதுதான் இதில் மாடல். என்ன சொன்னதுக்கப்புறம் வாகனங்கள் வந்தது என்றாலும் ஒரு மாடல் நம்பர் இருக்குது தானே, அதுக்காக தான் எடிஷன் ஒன். இது எத்தனாம் ஆண்டு வந்ததுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இது மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டது. Two thousand eighteen first registration. இப்போ எத்தனாவது ஓனரோட விற்பனைக்கு நிற்கணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் ஓனர், முதலாவது ஓனரோடையே விற்பனைக்காக இருக்குது. இப்போ வரையும், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒன்பதாம் மாதம் பதினாறாம் தேதி இந்த வீடியோ பார்க்குறீங்க. இப்போ வரையும் இந்த கார் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடிக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தொண்ணூற்றி மூவாயிரம் கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்குது. நைன்டி த்ரீ தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ் இப்போ வரையும் ஓடி இருக்குது. இதில் என்னென்ன வசதிகள் இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது ஒரு ஷோரூம் கண்டிஷனில் நிற்கக்கூடிய வாகனம் மாதிரியே விற்பனைக்கு நிற்கிது. ஷோரூம் கண்டிஷன்லேயே விற்பனைக்காக நிற்கிது. இதில் என்னென்ன வசதிகள் இருக்குன்னு பார்த்தீங்க சொன்னால் டிவி, டிவிடி, ரிவர்ஸ் கேமரா வசதி இதில் இருக்குது. அப்புறம் புஷ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணக்கூடிய வசதி இருக்குது. அப்புறம் டுவல் மல்டி ஃபங்க்ஷன் இருக்குது. ஓட்டோ ஏசி வசதி இருக்குது. ஸ்டார்டிங்லேயே சொன்னது போல் இது ஒரு ஆக்சிடென்ட் ஃப்ரீ வெஹிக்கிள். அப்புறம் ரிட்ராக்டபிள் விங்கர் மிரர் இதில் இருக்குது. ஆட்டோ ஹெட்லைட் வசதி இதில் இருக்குது. அதோட இதோட இன்ஜின் எத்தனை சிசின்னு பார்த்தீங்க சொன்னால் தௌசண்ட் சிசி இதோட இன்ஜின் சிசி. ஓகே, எல்லாமே பார்த்தாச்சு. இலங்கையில் இது எங்கே விற்பனைக்கு நிற்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் டெல்கொட என்ற இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. நீங்கள் பக்கத்தில் இருந்தீங்கன்னு சொன்னால் நேரவே பாருங்கள். இல்லை நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச இடம்னு சொன்னால் நேராக நீங்கள் போய் பார்க்கலாம். அந்த ஓனருக்கு கண்டாக்ட் பண்ணி ப்ரைஸ் சொன்னால் அப்புறம் ஓகேன்னு சொன்னால் அவர் ஓனருக்கு கண்டாக்ட் பண்ணி கதைச்சிட்டு நீங்கள் நேராக போய் பாருங்கள். ஓகே, இந்த காருக்கு ஃபர்ஸ்ட் ஓனரோட விற்பனைக்காக நிற்கிற இந்த காருக்கு இதை விற்பனை செய்கிறவர் சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்பத்தி நாலு லட்சம், எயிட்டி ஃபோர் லேக்ஸ் இந்த வெஹிக்கிளுக்கு சொல்லப்பட்ட price. This is not a fix price. நான் எல்லா வீடியோலையுமே சொல்கிறது இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் அண்ட் இல்லை. வாகனங்கள் விற்பனை செய்யும்போது ஃபிக்ஸ் ப்ரைஸ் அண்ட் இல்லை. கட்டாயம் ஜெனுவன் பையர்ஸ் இப்படியான ஒரு வெஹிக்கிள்லாம் தேடி கொண்டிருக்கிறோம், அதுவும் ஃபர்ஸ்ட் ஓனர் நல்ல பாவனையாக இருக்குது என்று சொல்லி ஒரு வெஹிக்கிள் தேடுறீங்கன்னு சொன்னால் இந்த ப்ரைஸ் உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் கண்டாக்ட் நம்பர் கேளுங்க, நான் தாரேன். உடனடியாக நீங்கள் இந்த வாகனத்தை யார் விற்பனை செய்ய இருக்கிறாரோ அவரை கண்டாக்ட் பண்ணி இன்னும் அதிகமான டீட்டெயில்ஸ் நீங்கள் அவர்கிட்ட கேட்கலாம். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு வச்சிங்கன்னு சொன்னால் மறக்காமல் இப்போ ஒருக்கா லைக் பண்ணுங்கள். எதுவும் குறைகள் இருந்ததுன்னா கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்கள். ப்ரைஸ் கூடவா குறையவா என்று சொல்லியும் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் இப்படியான வீடியோ பார்க்குறீங்க, வாகனம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கு என்னோடய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் தான் இன்னும் அதிகமான வீடியோஸை எனக்கு அப்லோட் பண்ண வைக்குது. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கட்டாயம் லைக் பண்ணிவிடுங்க.